வணக்கம். பெராமீட்டர் அனாலிசிஸ்ல ஒன் ஆஃப் the பெராமீட்டரான Dividend பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். டிவிடெண்ட்ங்கிறது என்னன்னா, அந்த கம்பெனி ஜென்ரேட் பண்ணியிருக்க டோட்டல் ப்ராஃபிட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் பிரிச்சு கொடுக்கறது தான் Dividend. இதை ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு கம்பெனி இருக்கு, அதோட டோட்டல் ப்ராஃபிட் வந்து 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதுல டோட்டலா வந்து 200 ஷேர்ஸ் இருக்கு. அதை 200 பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த 1000 ரூபாயில இருந்து 200 ரூபாய் எடுத்து எல்லா ஷேர் ஹோல்டருக்கும் ஈக்குவலா பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த 200 ரூபாயை 200 பேத்துக்கு பிரிச்சு கொடுத்தோம்னா ஒரு ஆளுக்கு 1 ரூபாங்கிறது கிடைக்கும். இதுதான் Dividend. அந்த கம்பெனில இருந்து ஒரு ஷேர் வச்சிருக்க ஒவ்வொரு ஆளுக்குமே 1 ரூபாங்கிறது கிரெடிட் ஆகும். ஏபின்னு ரெண்டு கம்பெனி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு கம்பெனியுமே 1000 ரூபாய் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஏங்கிற கம்பெனி வந்து 200 ரூபாய் எடுத்து அதை என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? 800 ரூபாங்கிறது தான் ப்ராஃபிட்டா இருக்கும். ஸோ இது மூலமா தான் அவங்க வந்து அந்த கம்பெனியை டெவலப் பண்ணணும். அதே இது பிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்கள்ட்ட வர்ற 1000 ரூபாயில எதுவுமே Dividend கொடுக்கவே இல்லை. ஸோ இப்போ என்ன, அவங்கள்ட்ட 1000 ரூபாய் இருக்கு. அது மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனியை டெவலப் பண்ணுவாங்க. அதனால இந்த பெராமீட்டரை வச்சு நம்ம ஒரு கம்பெனியை நல்லா பெர்ஃபார்ம் பண்ற கம்பெனி, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத கம்பெனி அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஒரு சில கம்பெனிஸ் வந்து Dividend கொடுக்க மாட்டாங்க. அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள்ட்ட வர ப்ராஃபிட்டை வச்சு அந்த கம்பெனியை டெவலப் பண்ணுவாங்க. அதனால என்ன ஆகும்னா, அந்த கம்பெனியோட க்ரோத் வந்து நல்லா முன்னேறும். ஸோ அது மூலமா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது மாதிரி ஸ்டாக் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.